இவனுடைய ஆவிக்குரிய தரம் மேன்மையானது என்று நம்மளால அறிய முடியும். அதான் பராக்கிரமசாலியே கர்த்தர் உன் கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது அடுத்த பதில் என்ன சொல்றான் அப்படின்னா, கர்த்தர் எங்க கூட இருந்தா இதெல்லாம் நடக்காது. அதற்கு பிறகு ஆண்டவர் அடையாளத்தை கொடுத்து நான் இந்த மாதிரி உன் கூட இருக்கிறேன், நீ முறியடிச்சிருவ, நீ போன்னு சொன்னதுக்கு பிறகு இல்ல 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 ஆண்டவரே, நீ ஓகே, நீங்க சொல்றது நீங்க என்ன நான் நம்புறேன், ஆனா நீங்க தான் அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பாக்குறதுக்கு இந்த கொஞ்ச நேரம் நீங்க வெயிட் பண்ணுவீங்களா? என் கூட பேசுறது ஆண்டவர்னு நான் அறியணும்னா நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் ஒரு பலியை உங்களுக்காக கொண்டு வரேன், நீங்க அதை ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் விசுவாசிப்பேன். பொருத்தனையை கேட்கிறான். அதற்கு பிறகு ஆண்டவர் அதை அங்கீகரிச்ச உடனே கர்த்தரை நான் பார்த்துட்டேன், ஐயோ நான் செத்துருவேனோ அப்படின்னு நினைக்கிறான். அப்போ ஆண்டவரோடு உள்ள உறவிலே அவன் சரியா இருந்ததுனாலே அந்த காரியம் அவனுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா லெகுவா இருந்துருச்சு. நம்பர் டூ, இரண்டாவதாக ஒரு காரியம் உங்களுக்கு சுலபமா முடியணுமா? நீங்க கடினமாய் ஒரு காரியத்தை செய்கிறது இந்த வருஷம் ஆண்டவர் அதை ரொம்ப ஈஸியா உங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்களா? நான் சொல்றேன், வேற எதுவுமே பண்ண வேண்டாங்க. ஆண்டவரோடு உள்ள உறவுல நீங்க சரியா இருப்பீர்களே ஆனால் அந்த காரியம் உங்களுக்கு முன்னாடி சுலபமா முடிஞ்சிரும், ஈஸியா முடிஞ்சிரும். அதான் வேதம் சொல்கிறது, தீட்டாத ஒரு கோடாரி அதுக்கு அதிக பிரயோகத்தை நம்ம பயன்படுத்த வேண்டியது இருக்கும். உன்னுடைய இருப்பு ஆயுதம் மழுங்கலா இருந்தா அதி அதிக பிரயோகத்தை நீங்க பயன்படுத்தணும். உங்களுக்கு ஜெபம் இல்லையா? ஆண்டவரோட உள்ள உறவு சரியா இல்லையா? நீங்களும் ஆண்டவரும் சரியா இல்லையா? நான் சொல்றேன், நீங்க பிரயாசப்பட்டு நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதுல பெரிய வெற்றியை காண முடியாது. அதாவது ஒரு கோடாரி இருக்குது, அந்த கோடாரியை நல்லா தீட்டி நல்லா பக்குவமா ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். ஆனா அந்த கோடாரி மழுங்கலா இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த மரத்தை அவ்வளோ சீக்கிரமா அந்த கோடாரினால வெட்ட முடியாது. நம்ம இந்த கிரவுண்டை க்ளீன் பண்ணும்போது ஒவ்வொரு வீட்டில இருந்தும் கத்தியை தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணோம். ஆள் ஆளுக்கு ஒரு கத்தியை தூக்கிட்டு வந்தாங்க. நமக்கு இங்கே கத்தியில என்ன வேலை? எல்லாரும் இங்கே உட்காந்து கத்தியில ஏதோ வேலை பார்ப்பாங்களா? ஏதோ கிராமத்தில் வந்து கத்தியை தூக்கிட்டு வாங்கன்னு சொன்னால் அந்த கத்தி எப்படி இருக்கும்னு சொன்னால் அடுத்த நாள் ஒரு நாளைக்கு முன்னாடியே வெட்டியிருப்பாங்க, அதை தீட்டி வச்சிருப்பாங்க. நம்ம ஏதோ ஊர்லேருந்து யாராவது ஊர்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்து அந்த கத்தியை கொண்டு போய் அங்கே வச்சதை அப்படியே கிடக்குது, அது மழுங்கலாயிடுச்சு. இங்கே இருக்கிற அந்த விறகு அந்த முள் பார்த்தீங்க அப்படின்னா அது ஈக்கிள் மாதிரி இருக்குது, ஈக்கி குச்சி மாதிரி இருக்குது, தொடப்ப குச்சி மாதிரி இருக்குது. அதை வெட்டுறவங்க பாருங்க, அப்பா ஒரு ஒரு அந்த ஒன்றை வெட்டி முடிக்கிறதுக்குள்ள டயர்டாகி என்னமோ இவங்க வந்து ஒரு லாரி விறகை வெட்டி ஏத்துனது மாதிரி ஃபீலு.
நிறைய பேர் வேர்த்து விறுவிறுத்து. ஆனா ஒரே ஒருத்தர் மட்டும் வந்தார் பாருங்களேன், ஒரு காய்கறி விற்கிற ஐயா. அவர் வரும்போதே பாத்தீங்கன்னா ஆயுதத்தை ஒரு மாதிரி வித்தியாசமா தான் வச்சுட்டு வந்தாரு. பின்னாடி சொருகிட்டு வந்தார். வந்து எடுத்து பார்த்தா அப்படி பள பள பளன்னு இருக்குது. ஒரே ஏரியால இருந்து வெட்டினாரு பாருங்க, பதினஞ்சு நிமிஷத்துல அந்த ஏரியாவே காலி ஆகி போச்சு. என்ன அப்படின்னா, அவர் பலமும் இவர் பலம் ஒண்ணுதான். ஆனா அவருடைய கையில இருந்த ஆயுதம் ரொம்ப நல்ல ஆயுதம், அது தீட்டி வச்சிருந்து. ஆனா மழுங்கலான ஆயுதத்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு வெட்டினதுக்கு அப்புறமும் திரும்பி பார்த்தா ஒன்றும் இல்லை. பிரதர், நீங்க எவ்வளவு கஷ்டப்படலாம், சிஸ்டர் நீங்க எவ்வளவு கஷ்டப்படலாம், உங்க பலத்தையே அதுக்காக நீங்க சிந்தலாம். ஆனா ஆண்டவரோடு உள்ள உறவு உங்களுக்கு சரியா இல்லை அப்படின்னா அதெல்லாம் எங்க தான் போடுறது மாதிரி இருக்கும்னா பொத்தலான பையில. அதை பெருசா நீங்க சுதந்திரிச்சது மாதிரி தெரியும், ஆனா ஒண்ணுமே இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. இந்த கிதியோன் சுலபமாய் வெற்றி அடைகிறதற்கு வேற எதுவும் காரணம் இல்லை, ஆண்டவரோடு உள்ள உறவு. இந்த வருஷம் தீர்மானிங்க, அவரே அல்லாமல் நம்மளால் ஒன்றும் செய்ய, சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, முடியுமா? ஏதாவது செய்ய முடியுமா? எதுவும் செய்ய முடியாது, எதுவும் செய்ய முடியாது. ஆண்டவரே, நீங்க ஜெபிக்க ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, நீங்க பரிசுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, நீங்க ஆண்டவரோடு உள்ள உறவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நான் நம்புறேன், காற்று இருக்காது, மழை இருக்காது, ஆனா உங்க பள்ளத்தாக்கு தண்ணீரால நிரப்பப்படுறத நீங்க பாப்பீங்க. அற்புதம் நடக்கிறத பாப்பீங்க, உங்க பாத்திரம் நிரம்பி வழிகிறத பாப்பீங்க, கர்த்தர் அந்த காரியத்தை கைகூடி வருகிறத பாக்குறீங்க. அதற்கு மாறாக நீங்க எத்தனை இடத்துல அலைஞ்சாலும் உங்க அலைச்சல் தான் வீணு, உங்க பிரயாசம் தான் வீணு. நீங்க ரொம்ப அலைய வேண்டாம், நீங்க ரொம்ப திரிய வேண்டாம். நான் சொல்றேன், நீங்க கர்த்தர் சமூகத்திலே உட்கார்ந்தாலே போதும். ஆமேன்னு சொல்லுங்க. நம்ம அதை உதிக்கிறவனுடைய வெளிச்சத்தினிடத்திற்கு ராஜாக்கள் ஜனங்கள் தேடி வருவார்கள். நீங்க கர்த்தரோட இருங்க ஆண்டவருடைய பிள்ளையே. அடைக்கப்பட்ட வாசல் உங்களுக்காக தன்னை போல திறக்கும் திறக்கும். என் ஆண்டவர் தம்முடைய நாமத்திற்காய் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல, அநீதி உள்ள தேவன் அல்ல. அவர் அநீதி உள்ள மனுஷனா? கிடையாது, கிடையாது. நீங்க கர்த்தரோட இருந்தா கர்த்தர் உங்களோட இருப்பார். நீங்கள் செய்கிறதை வாய்க்க பண்ணுவார், அவர் உங்களை நடத்துவார். அவரை மட்டும் உறுதியாய், எனக்கு கர்த்தரோடு உள்ள உறவு சரியா இருந்தா போதும், எனக்கு எல்லாமே தன்னாய் தேடி வரும். ஆமென். கைகளை உயர்த்தி சொல்லுவோம், ஆண்டவரே நான் நம்புகிறேன். இந்த சத்தத்தை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, எத்தனை பேர் கேட்கறீங்கன்னு எனக்கு தெரியல. மறைவிடத்துல ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்கிறவர் தான் கர்த்தர். உங்க முழங்காலுக்கு அவ்வளவு பெரிய வலிமை இருக்குது, உங்க ஜெபத்திற்கு அவ்வளவு பெரிய வலிமை கர்த்தர் வச்சிருக்கிறார். கர்த்தரோடு உள்ள உறவுக்கு அவ்வளவு பெரிய வலிமை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. நீங்க தேடி போக மாட்டீங்க, அது உங்களை தேடி வரும். ஆமோதிக்கிறீங்களா? அது உங்களை தேடி வரும். பிரதர், நீங்க போன வருஷத்தை மாதிரி நீங்க அலைய மாட்டீங்க.
நீங்க அலைய மாட்டீங்க. நாயா பேயா போய் நின்று காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் காத்து கடந்து ரொம்ப பிரயாசப்பட்டு தூங்காம எவ்வளவு எவ்வளவு எவ்வளவு. ஆனா மிச்சத்தை எடுத்து பார்த்தா ஒண்ணுமே இல்லையே, ஒண்ணுமே இல்லையே. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்லை மகனே, நீ மட்டுமே பிரயாசப்படுற இல்ல, உன் கரத்தோட என் கரமும் சேர்ந்து இருக்குமே ஆனால் அந்த காரியம் வெற்றியாய் நடக்கும். நீ மட்டும் பிரயாசப்படாத, அது வெற்றி வராது. என்னோடு சேர்ந்து பிரயாசப்பட்டால் வெற்றி வரும். கைகளை எல்லாரும் உயர்த்தி இயேசுவே அப்படிப்பட்ட ஒரு கிருபையை தாரும் என்று கேளுங்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.